அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போட்டி செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால போட்டி வாங்கிட்டு வந்தார் ஹஸ்பண்டு. போட்டி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதுவே க்ளீன் பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுலயும் போட்டி ரொம்ப கருப்பா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். பரவாயில்ல, போட்டி நல்லா வெள்ளையா தான் இருக்கு. போட்டியை முதல்ல சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு அதுக்குள்ள இருக்கிற கொழுப்பு எல்லாமே எடுத்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள காக்கா வந்துருச்சு. ஏதோ க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் எங்களுக்கும் போடுவாங்கன்னு பாத்துட்டு இருந்தது. நானும் காக்காக்கு இருக்கிற கொழுப்பு எல்லாமே போட்டுட்டு இருந்தேன். அதுவும் சாப்பிட்டுட்டு இருந்தது. போட்டிக்குள்ள இருக்கிற குடல் கிளீன் பண்றது தான் இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டம். எனக்கு அருவாமனையில கிளீன் பண்றது தான் எனக்கு ஈஸியா இருக்கு. எனக்கு கத்தில வரவே வராது. அதனால நான் எப்பயுமே போட்டி, கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் எல்லாமே அருவாமனையில தான் கிளீன் பண்றது. நான் தொடப்பு குச்சி வச்சுதான் ஒரு சைடு உள்ள விட்டு இன்னொரு சைடு வெளியில எடுத்தோம்னா அதுல இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துரும். அதுக்கப்புறமா எல்லாமே நல்லா கிளீன் பண்ணிட்டு சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு 5 தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிட்டு சுடு தண்ணிலையும் போட்டு மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ண போட்டி எடுத்து ஒரு கடாயில போட்டு இருக்கிற தண்ணி எல்லாமே சுண்ட வைக்கணும். போட்டியில இருக்கிற தண்ணி எல்லாமே சுண்ட வச்ச பிறகுதான் சமைக்கணும். அப்போதான் குழம்பு நல்லா இருக்கும். நான் வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணிட்டேன். தேங்காய் அரைக்கும் போது பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு தக்காளி போட்டு அரைச்சோம்னா குழம்பு டேஸ்டா இருக்கும். குக்கர்ல எண்ணெய் போட்டு சூடானதும் கட் பண்ண வெங்காயம், 3 பச்சை மிளகா, உப்பு போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். தக்காளியும் 2 கட் பண்ணது சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா தண்ணி சுண்ட வச்ச போட்டி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு காஷ்மீர் மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மிளகாய் தனியாத்தூள் 2 ஸ்பூன், வெறும் மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ எல்லா மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ அரைச்ச தேங்காய் தக்காளி பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. போட்டி கொஞ்சம் நேரம் வேகணும், அதனால தண்ணி கொஞ்சம் அதிகமாவே சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர் மூடி போட்டி வேகிற அளவுக்கு விசில் விட்டு ப்ரெஷர் போன பிறகு எடுத்து பாருங்க. எனக்கு 7 விசில் ஆச்சு. இப்போ போட்டியும் நல்லா வெந்திருக்கு. ஒரு ஆட்டோட போட்டி சீக்கிரமா வேகும், ஒன்னொன்னு லேட் ஆகும். எனக்கு 7 விசில் ஆச்சு. சூப்பரா போட்டியும் வெந்து குழம்பும் சூப்பரா இருக்கு. நான் சொல்ற மெத்தட்ல கிளீன் பண்ணி இதே மாதிரி செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா என்னுடைய பேஜும் ஃபாலோ பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த மினி vlogல பார்க்கலாம். Bye friends.